இந்த பதிவுல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தின் மன்னனான முத்து விஜய ரகுநாத சேதுபதியை பார்க்க போறோம். அதாவது நம்ம பள்ளி பாடப்புத்தகத்துல செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியை பார்த்திருப்போம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல மன்னராக இருந்திருப்பாரு ராமநாதபுரம் பகுதிக்கு. அதை தொடர்ந்து வந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து விஜய raghunatha sedhupathi, ராமநாதபுர மன்னர். அது மட்டும் இல்லாம இந்த ராமநாதபுரம் மன்னர் மருது சகோதரர்களுக்கு பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்புங்க. அக்கா மடம் தங்கச்சி மடம் ஏற்படுறதுக்கு காரணமானவரே நம்ம முத்து விஜய raghunatha sedhupathi தான் அப்படின்னு சொல்லி நம்ம புத்தகங்கள்ல இடம்பெற்ற ஒரு விவரங்க. இந்த முத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கு ரெண்டு மகள் இருக்கிறாங்க, சரிங்களா? அதாவது ராஜேஸ்வரி நாச்சியார், சிவகாமி நாச்சியார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண்மணி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பெண்மணியும் தன்னுடைய தங்கச்சி மகனான தண்டபாணி தேவருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறார். அப்ப தண்டபாணி தேவர் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல இருக்கிறார். இப்ப ராமநாதபுரத்துல என்ன பண்ணிருக்காருன்னா கூடுதல் பொறுப்பும் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த கப்பல் போக்குவரத்தை நீங்க கரெக்டா பாத்துக்குங்க, அது மட்டும் இல்லாம சிவகங்கை பகுதிக்கும் நீங்க மன்னரா இருங்க. இவர் இந்த தண்டபாணி தேவர் கூடுதல் பொறுப்பு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த பிரதம அமைச்சர்கள் அந்த மந்திரி சபையோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா சில விஷயங்களை இல்லீகலா பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ உதாரணத்துக்கு கப்பல் போக்குவரத்துல என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராமநாதபுரத்துல இருக்கிற அந்த கோவிலுக்கு செல்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் சென்று வர்றதுக்காக இலவசமா வந்து பாத்தீங்கன்னா கட்டணம் இல்லாம பயணிக்கக்கூடிய வகையில இருந்துச்சு. ஆனா இந்த தண்டபாணி தேவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீஸை கொண்டு வந்தார். உதாரணத்துக்கு ஐந்து ரூபாய் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அப்போ ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பயணிகள் அந்த கோவிலுக்கு போறதுக்காக உள்ள வராங்க. அப்போ உள்ள வரும்போது ஐந்து ரூபாய் கொடுத்தாதான் நீங்க கப்பல்ல ஏறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டாலர் இல்லை, பேமெண்ட்டும் கையில இல்லை, இப்ப என்னால தர முடியாது, எனக்கு ராமநாதபுரம் மன்னரான முத்து விஜயரகுநாத சேதுபதி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் மீறி அந்த பிரதம அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க காசு கொடுத்தாதான் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடனே இவர் என்ன பண்றாருன்னா ராமநாதபுரம் மன்னரான முத்து விஜயரகுநாத முத்து விஜயரகுநாத சேதுபதிக்கு தகவல் கொடுக்குறார். உடனே சினம் கொண்டு சீறி எழுறார் நம்ம முத்து விஜயரகுநாத சேதுபதி. வேகமா வந்து என்ன பண்றாருன்னா தண்டபாணி தேவரை கூண்டுல ஏத்திக்கிட்டு நீதிபதியா உட்கார்ந்து அமர்ந்து அவங்கள விசாரிக்கிறார். வெளிநாட்டு பயணிகளையும் விசாரிக்கிறாரு, தண்டபாணி தேவரையும் விசாரிக்கிறாரு. முடிவுல தண்டபாணி தேவர் பண்ணதுதான் தவறு. என்ன பண்ணிருக்காருன்னா தவறா போக்குவரத்துக்கு ப கட்டணங்களை விதிச்சிருக்கிறாரு. அதனால இவருக்கு நான் என்ன தண்டனை கொடுக்குறேன்னா தூக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்ட அவங்களுடைய மனைவிமார்கள், அதாவது சிவகாமி நாச்சியாரோ ராஜலட்சுமி நாச்சியாரோ அங்கங்க வேகமா வராங்க. ஐயோ அப்பா நம்மளுடைய கணவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாருன்னு தெரியலையேன்னு அழுதுகிட்டு புலம்பிட்டு வராங்க. இந்த செய்தி தோழி மூலியமா அவங்களுக்கு போகுது. உடனுடனே என்ன பண்றாங்கன்னா முதல்ல அக்கா இறந்து போறாங்க, அடுத்தபடியா தங்கச்சி இறந்து போறாங்க. அவங்களே தோழிகளோட தீ மூட்டி அந்த இடத்துல இறந்து போறாங்க. அதனால அந்த இடத்துக்கு பேரு அக்கா மடம். தங்கச்சி தீ மூட்டி தோழிகளோட இறந்ததுனால அந்த இடத்துக்கு பேரு தங்கச்சி மடம்.